மலையாள திரைப்பட பவன் சிறந்த நடிகர், பன்மொழி திறமை நடிப்பு திலகம் மது அவர்களின் பற்றிய சிறு டாக்குமெண்ட்ரி இன்று பிரசாத் ஸ்டுடியோவில் வெளியீடு.
வழியாக வளர்ந்து வரோம். உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குவது நான் பி ஆர் வரலட்சுமி. மது சாரோட நான் மூணு படம் நடிச்சிருக்கேன். மலையாளத்தில் நிறைய படம் நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் கொஞ்ச நாள் ஏதோ ஒதுங்கி இருந்தேன்.
திரைப்பட கதாசிரியர் சரத்சந்திரன் உடன் பங்கேற்றார் மூலிகை மரசித்தர் SRVG மேலும் பல பிரமுகர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
இனிமேல் கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
അടുത്തായി SICA president request you to give tell a few words.
Good evening. On behalf of Southern Indian Cinematography Association, we congratulate Mister Pushpan Divakaran for making a great effort to make a legendary Mister Madhu sir. We congratulate him. All the best.
ரொம்ப சந்தோஷம் டைரக்டர் சார், ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது, ஒரு நிறைவு கிடைச்சிருக்கு. Thank you sir, thank you.
அடுத்ததாக மிஸ்ஸஸ் வில்லியம்ஸ் ரெண்டு வாக்கு.
ഏവർക്കും നമസ്കാരം. ഞാൻ ക്യാമറമാൻ വില്യംസിൻ്റെ ഭാര്യയാണ്. ഞാനും മധുസാറിൻ്റെ കൂടെ ഒരു മൂന്ന് പടം ചെയ്തിട്ടുണ്ട്. അക്കൽദാമ, കാമം ക്രോധം മോഹം, മുത്തു എന്ന ചിത്രത്തിലെ മധുസാറിൻ്റെ കൂടെ സെക്കൻഡ് ഹീറോയിനായിട്ട് അഭിനയിച്ചിട്ടുണ്ട്. കുറേ മലയാള പടം ചെയ്തിരിക്കണു. ഇന്ന് ഇവിടെ ഈ ഒരു ഡോക്യുമെൻ്ററി ഫിലിം മധുസാറിനെ പറ്റി പുഷ്പൻ എടുത്തിട്ടുള്ളത് വളരെ സന്തോഷമുള്ള ഒരു വിഷയമാണ്. അതുകൊണ്ട് പുഷ്പനെ ഞാൻ കൺഗ്രാറ്റ് ചെയ്യുന്നു. ഓൾ the best. നന്നായിട്ട് വരണം. ഇനിയും ഇനിയും ഒരുപാട് വിഷയങ്ങൾ ഇങ്ങനെ പുറത്ത് വരണം. സന്തോഷം. നന്ദി, നമസ്കാരം.
அனைவருக்கும் என்னுடைய அஹ், இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நல்ல நாள், கிருஷ்ண ஜெயந்தி. அந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல மாலை பொழுதுல நம்ம சந்திச்சிருக்கோம். என்ன ஒரு அருமையான ஒரு டாக்குமெண்ட்ரி. டைரக்டர் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அப்ளாஸ் கொடுத்து தான் ஆகணும். அதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது அஹ், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம டைரக்டர் அவர்கள் வந்து பாம்பே போய் அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து சாத் ஹிந்துஸ்தானி படத்தில் நடித்த நம்ம மது சாரோட நடித்தார். அவரை கூட விடலை, போய் அமிதாப்ஜியை கூட போய் எல்லாரையும் எடுத்திருக்காரு. அருமையான டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. ஒரு எவ்வளவோ பேர் திரைப்படங்களில் வராங்க, போயிடுறாங்க, மறந்துடுறோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கணும்னு நான் விரும்புவேன். எவ்வளவோ நம்ம வந்து ப ப- பட திரைப்பட உலகத்தில் எத்தனை பெரிய ஆர்டிஸ்ட் அந்த மூணு மணி நேரம் நம்மளை எவ்வளோ சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. மது சாரோட லைஃப்பை பார்க்கும் பொழுது அவர் எவ்வளோ படிச்சிருக்காரு, படித்தவர் தன்னுடைய வாழ்க்கையையே நான் வந்து திரைப்பட உலகத்திற்கு அர்ப்பணிச்சிருக்காரு. ஒவ்வொரு படங்கள் வந்து அவர் அவர் வந்து ஒவ்வொரு படங்களும் மறக்க முடியாது. அவருக்கு அழகான கதாபாத்திரங்கள் எல்லாருமே அருமையாக ஒவ்வொருத்தங்களும் டைரக்டர்ஸ் அழகாக சொல்லியிருக்காங்க. அவரோட குணாதிசயங்களை கொண்டு வந்திருக்காங்க. அவரோட அவருடைய அவர் எப்படி அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் எப்படி தன் கதாபாத்திரத்தை சொன்ன உடனே அதை எப்படி தனக்குள்ள அவர் தானாவே மாறிடுறாருன்றாங்க. ஒரு டைரக்டர் ரொம்ப அழகாக சொன்னார். அவரோட ஒர்க் பண்ண டைரக்டர் அவர் சொன்னார், கொஞ்ச நேரம் அவர் பேசவே மாட்டார், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதை தன் அந்த கேரக்டரையே உள் வாங்கியிருப்பாங்கன்னு. நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக எவ்வளவு அவர் மது சார் அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அவருக்கு அருமையான கதாபாத்திரங்கள் நம்ம வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் எல்லாம் அவர் ஏற்று, ஏன்னா அந்த காலகட்டத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்ல நல்ல கதை அம்சத்தோட நல்ல வந்து படங்கள் திரைப்படங்கள் வந்தன. அந்த ஆர்டிஸ்டுகளுக்கெல்லாம் நல்ல வந்து ஒரு நல்ல இப்போ நம்ம அந்த மாதிரி படங்களை பார்க்க முடியலை. அது மாதிரி நசீர் சார் ஆகட்டும், அப்புறம் வந்து திக்குறிச்சி ஆகட்டும், நம்ம மது சார் ஆகட்டும், அவங்களுக்கு நல்ல திரைப்படங்கள், நல்ல ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சாங்க, நல்ல டைரக்டர்ஸ். பார்க்கும் பொழுது எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. எத்தனை கொடுத்து வைத்தவர் அவர், எத்தனை பேருடைய கைகளில் அவர் வந்து பரிமளிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு அதிசயம்தான். அவருக்கு நல்ல கொடுப்பனை கிடைச்சிருக்கு. அத்தனை டைரக்டர்ஸ், அத்தனை ப்ரொடியூசர்ஸு, அவர் வாழ்க்கை எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் ஆரம்பித்து அதுக்கப்புறம் இன்னைக்கும் அவர் பேசப்படுகிறார் அப்படின்றது வந்து அவர் தன்மையான குணம். அவர் முகத்தை பார்க்கும்போதே ஒரு குழந்தை போல முகம் அவருக்கு. அதை வந்து எப்படி நம்ம டைரக்டர் சொல்லணும்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் வந்து அவரோட அவரோட காலகட்டத்திலேயே கண்டிப்பாக மது சாரும் பார்த்துருப்பார் இந்த படத்தை நினைக்கிறேன். அவருக்கு வந்து அது அழகாக அவர் வந்து படம் பிடிச்சி அது ஒன்று ஒன்றுமே இதையே ஒரு கலையாக ரொம்ப இலக்கியத்தனமாக ரொம்ப ஒரு அழகாக நம்ம டைரக்டர் வந்து படம் எடுத்து காமிச்சிருக்காரு. அதையும் கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லணும். ஏதோ எடுத்தோன்னு இல்லாமல் அந்த ஈவன் the re recording அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் நான் பார்த்தேன் சில படங்களுக்கு விஷயங்கள் கிடைக்காதது அந்த சாங் புக்கில் இருந்து எடுத்து அவர் போட்டிருக்காரு. அதனால வந்து அவரோட உழைப்பு எங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக மது சாருக்கு இப்படி பண்ணதுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம பார்த்தவங்க அத்த அத்தனை பேருமே கொடுத்து வச்சவர்கள் தான் சொல்லணும் அப்படின்னு. மது சாரை வந்து மலையாளத்துக்குள்ள மட்டும் தயவு செய்து அடக்கிடாதீங்க. அவர் வந்து எங்க தமிழ்நாட்டுக்கும் சொந்தமானவர் தான்.
அவர் வந்து செம்மீன் என்ற திரைப்படம், அதாவது நாங்கள்லாம் அப்போ வந்து பள்ளி பருவத்தில் கடை அப்போ படி படிக்கும்போது அந்த படம் சென்னையிலேயே அது ஐம்பது நாட்கள் எழுபத்து நாட் எழுபத்தைந்து நாட்கள் ஓடின. கருத்தம்மா என்ற அந்த நிறைய பெண் குழந்தைங்களுக்கு பேர் வச்சாங்க, அந்த மாதிரி சொல்லலாம். அதாவது அந்த பாடல்கள், அதாவது மது.